Aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நீங்கள் எல்லோரும் நம்மளுடைய சேனலில் என்ன பார்க்க இருக்கிறீங்க, என்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்க இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது இந்த சேனலில் ஒரு விவாகரத்து நடக்கக்கூடிய ஆண் ஜாதகத்தை வந்து இந்த சேனலில் வந்து காட்டியிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சி வந்து தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜாதகம் தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் கணிதம் செய்யப்பட்ட ஒரு உதாரண ஜாதகமாகும். எந்த ஒரு தனிநபருடைய ஜாதகம் வந்து கிடையாது. இச்சாதகத்தை வந்து நாங்கள் வந்து இங்கே ஒரு சிறு ஆராய்ச்சிக்காகவும் சிறு ஒரு ஆய்வுக்காக மட்டுமே இங்கே வந்து தொகுத்து வழங்கப்பட்டுள்ளன. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த சேனலில் ஒரு ஜனன ஜாதகத்தை காமிச்சிருக்கிறோம். இது வந்து ஆணுடைய ஜனன ஜாதகம், அதாவது விவாகரத்து அமைப்பு பெறக்கூடிய ஜனன ஜாதகம். அதாவது ஒரு ஜனன ஜாதகம் இந்த அடிப்படையில் இருந்தால் அந்த ஆணுக்கு வந்து திருமணம் முடிந்து சில காலங்களில், அதாவது சில நாட்களில் அல்லது சில மாதங்களில் விவாகரத்து என்பது கண்டிப்பாக நடைபெறும். அப்படி ஒரு ஜனன ஜாதகத்தை தான் இந்த நிகழ்ச்சியில் வந்து நாங்கள் வந்து தொகுத்து வந்து வழங்கியிருக்கிறோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்லாம் இந்த விவாகரத்துங்கிறது எதனால் ஏற்படுது, ஏன் ஏற்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஒரு சில குழந்தை வந்து ஜனனமாகும் பொழுது, ஜனிக்கும் பொழுது அதோட கிரகச்சாரங்களை பொறுத்து எந்தெந்த கிரகங்கள் வந்து எந்த இடங்களில் நிற்கிறதோ அந்த கிரகச்சாரங்களை பொறுத்து இப்பலன்கள் வந்து அமைகின்றன. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த நிகழ்ச்சியில் காட்டப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகத்தில் ஒரு சில கிரகங்கள் வந்து மாறுபட்டால் கண்டிப்பாக மாறுபட்ட பலன்களே நடக்கும் ஐயா. கண்டிப்பாக மாறுபட்ட பலன்கள் தான் நடக்கும், அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இது பார்த்தீங்க அப்படின்னம்னா எல்லாமே வந்து விதி பலன் தான் ஐயா. இது வந்து ஆண் மேலேயும் தப்பு கிடையாது, அல்லது பெண் மேலேயும் தப்பு கிடையாது. இந்த இரண்டு ஜாதகங்களையும் பொருத்தம் பார்க்குறாரே ஜோதிடர், அவர் மேலேயும் தப்பு கிடையாது. எல்லாமே விதி பலன். விதி இப்படி இருந்தால் அதுக்கு வந்து யாரும் வந்து எதுவும் பண்ண முடியாது. அப்படி இருக்கிறச்ச எதுக்கே அந்த ஜனன ஜாதகத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வெளியிடுறீங்க? கண்டிப்பாக இருக்குது. இப்போ உள்ள காலகட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டைவர்ஸ் கேஸ், விவாகரத்து கேஸ் அப்படிங்கிறது நிறைய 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 போய்கிட்டு இருக்கு. அப்போ இவ்வளோ பேருடைய ஜனன ஜாதகம் இப்படி தான் இருக்கா, இந்த அமைப்பில் தான் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஒவ்வொரு ஜனன ஜாதகமும் ஒவ்வொரு மாதிரி மாறுபட்டு இருக்கும். இந்த ஜனன ஜாதகத்திற்கு கண்டிப்பாக விவாகம் என்பது ஏற்படும் கருத்து வேறுபாடு காரணங்களினால். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா வேறு எந்த ஒரு பிரச்சனைகளும் இருக்காது.
தொழிலுக்கு எந்த பிரச்சனைகளும் இருக்காது, வருமானத்திற்கு எந்த பிரச்சனைகளும் இருக்காது, செல்வ சேமிக்கு எந்த பிரச்சனைகளும் இருக்காது, தாம்பத்தியத்துலேயும் எந்த பிரச்சனைகளும் இருக்காது. ஆனால் இந்த ஜனன ஜாதக அமைப்பு வந்து அப்படியே அமைஞ்சிட்டு. ஆனால் கோர்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா லாலாக்கடையில் பண்டம் வாங்குற மாதிரி வரிசையாக நிற்காங்க டிவோர்ஸ் வாங்குறதுக்கு அப்படின்னா அது வந்து வேறு கணக்கு ஐயா. இது வந்து ஜாதக கணக்கை வந்து நம்ம பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். அதாவது ஜனன ஜாதக அமைப்பு என்ன இருக்கோ அதை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் அதில் வீம்பு, பொறாமை, படிப்பு, வசதி, இன்னும் சொல்ல போனோம்னா நிறைய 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 விஷயங்கள் பூராமே இருக்குது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து அப்படி வரிசையில் நிற்கிறாங்க. ஆனால் இதற்கு முந்தைய காலங்கள்லாம் இப்படிலாம் நடக்காதில்ல ஐயா. கண்டிப்பாக உண்மைதான், இல்லை அப்படின்னு சொல்லலை. அப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா இங்கிலாந்து கவரில், போஸ்ட்டு கவரில் நம்ம தபால் போட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ அப்படியே போட்டுக்கிட்டு இருக்கோம்? கிடையாது. அதே மாதிரி தான். அதாவது காலத்துக்கு தக்கன மாதிரி ஒவ்வொன்றும் வெவ்வேறு மாதிரி மாறி போகுது. அதாவது அது வந்து எப்படி வேணாலும் இருக்கட்டும், அது வந்து நமக்கு தேவையில்லை, அது வந்து நமக்கு அவசியம் இல்லை, அதை பற்றி நம்ம வந்து பேச வேண்டாம். ஒருவருடைய ஜனன ஜாதகம் வந்து என்ன அமைப்புகளில் இருந்தால் இப்படிப்பட்ட நிகழ்வு எல்லாம் ஏற்படும், அந்த அமைப்பை மட்டும்தான் நம்ம பார்க்க இருக்கிறோமோ தவிர வேறு எந்த ஒரு எண்ணமும் எந்த ஒரு உள்நோக்கமும் கிடையாது ஐயா. யாராவது ஒருவருடைய ஜனன ஜாதகம் இந்த அமைப்பில் இருந்தால் அங்கே விவாகரத்து என்பது கண்டிப்பாக ஏற்படும் என்பது தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தின் கணிப்பு. இந்த ஜனன ஜாதகம் வந்து யாருடைய ஜனன ஜாதகமாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி கிரகச்சாரங்கள் அமைப்புகள் இருந்தால் இதுக்கு இப்பலன்கள் தான் நடைபெறும் என்று சொல்வதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையவே கிடையாது. இது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா இது வேறு எந்த ஒரு உள்நோக்கத்தோடையும் இது வந்து இந்த விவாகம் என்பது நடைபெறாது. அப்போது இப்படிப்பட்ட ஒரு ஆண் ஜனன ஜாதகத்துக்கு திருமணம் என்று வரக்கூடிய காலகட்டங்களில் திருமணம் என்று வரக்கூடிய காலகட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா திருமணத்தை வந்து மிகவும் யோசித்து கவனமுடன் செயல்பட்டு செய்யணும் ஒன்று. அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு சில ஜோதிடர் வந்து சொல்லுவாங்க, பரிகார பூஜைகள்லாம் பண்ணுறவங்கலாம் சொல்லுவாங்க, இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களுக்கு ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாழைக்கு வந்து தாலியை கட்டி அந்த வாழையை வெட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா திருமணம் என்பது முடித்தால் இந்த தோஷம் என்பது கழிந்து விடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மையா? அப்போ வாழைக்கு தாலி கட்டி பரிகாரம் பண்ணியாச்சுன்னா அந்த தோஷங்கிறது கழிஞ்சிரும் ஐயா. அப்போ அது உண்மையா பொய்யா? ஐயா உண்மை, இல்லைன்னு சொல்லலை. ஒரு வாழைக்கு வந்து தாலி கட்டி தாரந்தோஷம் இருக்கிறதுக்கு தோஷத்தை கழிக்கலாம்.
அது வந்து பரிகார பூஜை மூலியமாக அந்த நடைமுறை வந்து இருக்குது. அது சத்தியம்தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த ஜனன ஜாதகத்திற்கு அப்படி செய்தால் அத்தோஷம் கழியுமா கழியாதா? இதுதான் நம்மளுடைய கேள்வி. இதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நம்ம வந்து நம்மளுடைய தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் ஒரு விவாகரத்து நடக்கக்கூடிய ஜாதகத்தை கணித்து அந்த ஜாதகத்தை நம்மளுடைய aadhavan media மொழி சேனல் மூலியமாக நேயர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறோம். பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இங்கே வந்து ஒரு வாழைக்கு வந்து ஒரு தாலியை கட்டி அதை ஒரு பரிகாரம் ஒரு ஹோமம் பண்ணி ஒரு கும்பத்தை வச்சு ஜபம் பண்ணி சங்கல்ப மந்திரம் எல்லாம் சொல்லி அந்த வாழைக்கு வந்து திருப்பூட்டி அந்த வாழையை வந்து வெட்டி திரும்ப வந்து இன்னொரு நாட்களில் திருமணம் முடித்தாலும் இவ்விதி பலன்கள் தான் நடக்கும் என்று சொல்வதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இது ஜனன ஜாதகத்தோட அமைப்பையா. இதுக்கும் அந்த பரிகாரத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எந்த சம்மந்தமும் கிடையாது. அது வேறு சப்ஜெக்டு, இது வேறு சப்ஜெக்டு. என்றைக்குமே ஜனன ஜாதகத்தில் என்ன இருக்கோ அதான் ஐயா நினைக்கும். ஒரு சில பேர் சொல்லுவாங்க, பாருங்கள் அந்த பையனை கல்யாணம் முடிஞ்சது ஆறு மாதம் ஆச்சு, ஒரு வாரம் ஒரு வருஷம் ஆச்சு, டைவர்ஸ் ஏற்பட்டுருச்சு, அது அப்படியா இருக்கும், இது இப்படியா இருக்கும். ஊருக்குள்ளே நாலு பேர் நாலு விதமாக பேசுவான். எப்படி எலும்பில்லா நாக்கை வச்சு எப்படி வேணாலும் பேசுவான். அதெல்லாம் நம்ம வந்து கண்டுக்கிடக்கூடாது. அதாவது என்றைக்குமே புறம் பேசுகிறவன் புறம் பேசிக்கிட்டே தான் இருப்பான். அவன் ஒரு பக்கம் இருக்கட்டும். என்றைக்குமே விதி பலன்படி தான் ஐயா எல்லாமே நடக்கும். போகக்கூடிய உயிரை வந்து யாராலையும் என்றைக்கும் தடுத்து நிறுத்த முடியாது. அதே மாதிரி நம்மளுடைய ஜனன ஜாதகம் என்ன அமைப்பில் இருக்கோ, என்ன விதி பலன் என்ன உண்டோ அதுபடி தான் நமக்கு நடக்குமோ தவிர மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பேசுகிறவன் வந்து ஆயிரம் பேசுவான், அதை பேசிட்டு போட்டோம். அதை வந்து நமக்கு வந்து அவசியமும் இல்லை, அது வந்து நமக்கு தேவையும் இல்லை. நம்மளுடைய ஜனன ஜாதகம் அமைப்பு என்ன இருக்குது அதை மட்டும்தான் பார்க்கணும். இப்போ நம்ம அதை மட்டும்தான் பார்க்குறோம். இந்த சேனலில் இந்த ஜாதக அமைப்புப்படி இதற்கு இந்த பலன்கள் தான் நடக்கும் என்று சொல்வதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இதுபோல் யாருடைய ஜனன ஜாதகமாக வேணாலும் ஒன்று இருக்கலாம், தப்பு கிடையாது. இது வந்து தனிப்பட்ட நபருடைய ஜாதகம் கிடையாது என்று முதலிலே வந்து இந்த நிகழ்ச்சியில் வந்து தெரிவிச்சிருக்கிறேன். இந்த ஜாதகத்தை வந்து நம்ம ஒரு சிறு ஆராய்ச்சிக்காக மட்டுமே இங்கே வந்து எடுத்துரைக்கும். இந்த ஜாதகக்காரோட கல்வி, படிப்பு, தொழில், உத்தியோகம், அசையும் சொத்து, அசையா சொத்து, ஆயுள் இதெல்லாம் நம்ம வந்து பார்க்கல. இவருடைய லைஃப்பை மட்டும்தான் இப்போ பார்த்துருக்குறோம். லைஃபுக்கு மட்டும்தான் இந்த க சப்ஜெக்ட்டு இப்போ நான் சொன்ன விவரம். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா மற்ற எல்லா விவரங்களுக்கும் நம்ம வந்து தெரிஞ்சிக்க போவதில்லை, அதை நம்ம வந்து சொல்லவும் போவதில்லை. அதாவது தலைப்பு என்ன, ஒரு ஜனன ஜாதகத்திற்கு விவாகம் என்பது நடக்குமா? அதுவும் இந்த நிகழ்ச்சியில் காட்டப்பட்டிருக்கிறது ஆண் ஜாதகம், பெண் ஜாதகம் அல்ல. பெண் ஜாதகம் விவாகரத்து நடக்கக்கூடிய பெண் ஜாதகம் வந்து கண்டிப்பாக அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் வந்து அந்த ஜனன ஜாதகமும் இங்கே நேயர்களுக்கு வந்து தொகுத்து வந்து நாங்கள் வழங்குகிறோம். அதாவது ஒரு ஆண் ஜாதகமும் ஒரு பெண் ஜாதகமும் விவாகரத்து ஏற்படக்கூடிய ஜாதகம் வந்து தொகுத்து வந்து வழங்குகிறோம். அப்படி இந்த நிகழ்ச்சியில் நம்ம காமிச்சிருக்கிறது வந்து ஒரு ஜனன ஜாதகம் வந்து ஆணுடைய ஜனன ஜாதகமாகும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு வீடியோக்களில் இன்னொரு தலைப்பில் விவாகரத்து நடைபெறக்கூடிய பெண் ஜனன ஜாதகம் ஒன்று தொகுத்து வழங்கப்படும். எனவே நேயர்கள் அனைவரும் நம்மளுடைய சேனலை, நம்மளுடைய நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. இன்னும் உங்களுக்கு தேவையான அனைத்து சப்ஜெக்டுகளும் அனைத்து விஷயங்களும் கூடிய வீடியோக்கள் வந்து தொடர்ந்து வந்து நம்மளுடைய ஆதவன் மீடியாவில் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றன. நன்றி, வணக்கம். ஜனன ஜாதகத்தை ரொம்பவும் தெள்ள தெளிவாக, முக்கியமாக, கவனமாக இதில் காட்டப்பட்டிருக்கிற ஜனன ஜாதகத்தை பாருங்கள். இச்சாதகத்திற்கு இப்பலன்கள் தான் நடந்து தீரும் என்று சொல்வதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நன்றி, வணக்கம்.